அக்கா, இன்னைக்கு ஸ்கூல் லீவுக்கா, எங்காச்சும் கூட்டிட்டு போங்க அக்கா. எங்குமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
அப்ப ஷாப்பிங் போலாமா?
ஆ, போலாமா? ஏ ஜாலி.
அப்ப உனக்கு வந்துட்டு புதுசா ஓபன் பண்ணிருக்க கிருஷ்ணா ஃபேன்சி கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
எனக்கு தெரியவே இல்லையே அந்த ஃபேன்சி ஸ்டோரு.
அப்ப வா, கூட்டிட்டு போறேன் உனக்கு.
வாவ், இவ்ளோ பெரிய கடையா? நான் இப்போதான் பாக்குறேக்கா.
அவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தியா?
ஆ, டெய்லியுமே இங்கேயே வாங்கலாம்ல.
Christmas tree, wow, super.
நம்ம கிறிஸ்மஸ்க்கு இங்கேயே வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஏன் நிறைய நிறைய ஸ்டால்ஸ், கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் இந்த கடையில இருக்கு.
வாங்கக்கா, என்ன வேணும்?
கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் வேணும்.
கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸா? என்னங்கக்கா பாருங்க, நிறைய நல்லா இருக்கு.
ஏ சிக்கி, இங்க பாரு, எவ்வளவு கம்மியான ரேட்ல இருக்கு பாரு.
ஸ்டார்ஸ் வேணுமாக்கா?
ஆய்.
ஆ
பிளாஸ்டிக்ல வேணுமா எப்படி? ஸ்டார்ஸ் நிறைய இருக்கு, டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு இதுல.
சிக்கி, இங்க பாத்தியா, அவ்வளவு சூப்பர் கலர்ல இருக்கு.
ஸ்னோ ஐட்டம் வேணுமா?
ஆ.
இந்தா எடுத்துக்கோ.
ஸ்னோ ஐட்டம்ஸ்.
ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ கொடுங்க.
ஆ சரி, ஓகே தரோம். இங்க பாத்தீங்களா கிறிஸ்மஸ்?
ஏ சிக்கி, ஒன்லி 90 ருபீஸ் தான் இந்த பெல், பாத்தியா?
ஆ, அழகா இருக்கு.
எவ்வளவு சீப்பா கிடைக்குது.
இங்க பாத்தீங்களாக்கா, கேரள் ரவுண்ட் போகும்போது இது கையில கொண்டு போவாங்க, இதுதான் அது.
வாவ்.
ஏய், இங்க பாரு கிறிஸ்மஸ் ட்ரீ. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆ,
பாருங்க, கிறிஸ்மஸ்க்கு தலையில வைக்கிறதுக்கு சின்ன பசங்களுக்கு
ஏய் சிக்கி, கேப்.
வாவ், எனக்கு இது வேணும்.
கிறிஸ்மஸ் ட்ரீலயே டிஃப்ரெண்ட் இது.
சிக்கி, இங்க பாத்தியா, கிறிஸ்மஸ் ட்ரீல எவ்வளவு டெக்கரேஷனா இருக்கு.
வாவ். ஆ.
இங்க பாருங்க ஸ்டார்.
எவ்வளவு ஐட்டம்ஸ் ஒரே இடத்துல கிடைக்குது. நீ ஷாப்பிங் ஷாப்பிங் இல்ல, உனக்கு என்ன வேணும் வாங்கிக்கோ.
இங்க பாருங்க, நாங்க நிறைய சாம்பிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ.
இங்க பாருங்க நிறைய.
வாவ், அழகா இருக்கீங்க.
நீங்களும் வீட்ல இதெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம்.
ஆ, அப்ப நான் இங்கேயே வாங்கலாம் நான் எல்லாத்தையும்.
சிக்கி, இங்க பாரு, Merry Christmas.
Wow, அழகா இருக்கு. நம்ம வீட்டுக்கே அழகா இருக்கும்.
Yes no.
Wow அக்கா, இது பாருங்க.
இங்க பாரு, சின்ன பசங்களுக்கு கூட இருக்கு.
வாவ், இங்க பாருங்க அக்கா, பெல்லு.
நீங்க கிஃப்ட் தரதுக்கு கூட நாங்க பொருள் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, சுருக்கு பையில போட்டு கூட தரலாம்.
வாவ்.
இங்க பாத்தீங்களா பால், இது வெறும் 90 ருபீஸ் தான்.
வாவ், இது வாங்கிடலாமா?
எல்லாம் இதுல ட்ரெயில போடுறாங்கக்கா, ட்ரெயில போடுறாங்க எல்லாமே. இன்ஸ்டா எல்லாம் பாத்தீங்களாக்கா?
ஸ்டார் பாத்தேச்சி, ஸ்டார் எல்லாம் சூப்பராவே இருக்கு.
இதை பாக்குறீங்களா?
வாவ்.
சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
வாவ் அக்கா, அழகா இருக்குல்ல?
பாருங்க, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சிக்கிங் பார், குட்டி குட்டி ஸ்டார்ஸ்லாம் இருக்கு, கம்மி கம்மி ரேட்ல இருக்கு பார்.
வெறும் 75 ருபீஸ் தானா?
இது பாரு, கிறிஸ்மஸ் ட்ரீ மேல மாட்டுற மணி.
வாவ், 85 ருபீஸ் தான்.
இது குட்டி பசங்களுக்கான மாத்து.
அக்கா, இது பாக்குறீங்களா?
வாவ், அழகா இருக்குமே.
டிஃப்ரெண்டா இருக்கு. பாப்பா இது பாரு, இது நல்லா இருக்கு பாரு.
அக்கா, எனக்கு இந்த பாக்ஸ் வேணும்.
இது பாக்ஸ் இல்லம்மா, கேண்டில். இங்க பாருங்க, நம்ம வீட்ல வைக்கிறது.
வாவ், இவ்ளோ அழகா இருக்கு.
இது கேண்டிலா.
ஆமா, இது எம்டி பாக்ஸ். இதுல வந்து நீங்க கிஃப்ட் வந்து யாருக்காவது கொடுக்கறதுக்கு வாங்கிக்கலாம்.
சிக்கி, எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்லாம் கிறிஸ்மஸ் கொண்டு வந்திருக்காங்க பாத்தியா?
இது ஒண்ணு நம்ம வாங்கிக்கலாம்.
அழகா.
ஓகே.
ஆ, இங்க வரலாம்.
வாங்க இங்க அக்கா, இங்க பாருங்க அக்கா, ஸ்டாச்சூஸ், ஜீசஸ் ஸ்டாச்சூஸ், மாதம்மா ஸ்டாச்சூஸ் இருக்கு, நிறைய இருக்குக்கா. அப்புறம் வந்து வெட்டிங்க்கு கிஃப்ட் பண்ற ஸ்டாச்சூஸ் கூட இருக்கு. இப்போ நியூ வெரைட்டிக்கா, இப்பதான் வந்துச்சு நியூ மாடல்.
ஏய் பாரு, எவ்வளவு சூப்பர் கலர்ல இருக்குல்ல, ப்ளூ கலர்.
ஆமா ஆமா.
உன் ஃபேவரட் கலர் தானே ப்ளூ?
இங்க பாருங்க, ராதே கிருஷ்ணன்.
வா, அழகா இருக்குல்ல?
ஏய் இது வாங்கிக்கலாமா நம்ம?
சில்வர் கலர்ல இருக்கு, அழகா இருக்கு. இது வாங்கிடலாம் நாம.
இது பாருங்க.
Light type.
இங்க பாருங்க, இது பாருங்க, இதுவும் லைட் வரதான்.
Light.
Check பண்ணி காட்டுங்க.
wow, அழகா இருக்குல்ல?
வாவ் சிக்கி, சூப்பரா இருக்குல்ல?
வா
இது ஜீசஸ் ஸ்டாச்சூஸுக்காக. இங்க பாருங்க, இது பாருங்க, ஒரு சின்ன பையன் வந்து ஜீசஸ் சர்ச்சுக்கு போறான்.
வாவ்
இது பாருங்க, செட்டா இருக்கு.
பாத்தீங்கன்னா ஃபேமிலி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
Photo frame.
Wow super.
குழந்தையோட ஜீசஸ் குழந்தையோட இருக்காரு.
வாவ், அழகா இருக்கு.
இப்ப நிறைய கிறிஸ்மஸ் ஐட்டத்துக்கு வந்துருக்கு. இங்க பாருங்க, கிஃப்ட் ஐட்டம் தான் அதுவும் நியூ.
வாவ்.